ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் nachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
விஜய் அரசியல் எப்படி பாக்குறீங்க?
விஜய் இன்னைக்கு வந்து டென்த்து ப்ளஸ் டூ அதிக மார்க் வாங்கிய மாவட்டம் தோறும் யார் யார் வாங்கிக்கிறாங்க, முதல் மூன்று இடங்களுக்கு வந்து யார் யார் பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து அவங்களெல்லாம் அடையாளம் கண்டு இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் ஒரு விழா எடுத்துக்கிறாங்க. இது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயந்தான், பாராட்டுக்குரிய விஷயந்தான். இதற்கு முன்னாடி வந்து பல நடிகர்கள் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். நடிகர் சிவகுமார் முதல் வந்து பல நடிகர்கள் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக சிவகுமார் அவர்கள் தான் ஆரம்பிச்சு வச்சதை எங்கள் அப்பா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது plus tenth plus two mark எடுத்த டாப்பர்ஸை வந்து கூப்பிட்டு அப்போவே ஐநூறுரூவா பரிசு கொடுப்பாராம். அவர் எந்த வித ஒரு பிரதிபலனோ எந்த ஒரு இதுவும் இல்லாமல். அதேமாரி அவரோட மகன் சூர்யாவும் அகரம் அகரம் இதில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் ஆனால் தொடங்கி வச்சது அவர் தான்.
ஆமாம், அது மொ முதல் புள்ளி அவங்க தான்.
ம்
இப்போ வந்து அது வந்து பெரிய இது வந்து மற்ற நடிகர்களும் இது பண்ணலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்க சூழ்நிலையில் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இப்போ வந்து அவர் வந்து சமூக ரீதியான சில ப இதெல்லாம் செஞ்சவங்களுக்காக ஒரு கட்டாயத்துக்காக பண்ணுறாருன்னு தான் பார்க்கணும். அது வந்து நல்ல விஷயந்தான். இருந்தாலும் அந்த ஏழை பெண்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து இப்படி ஒரு ஊக்குவிக்கிறது வந்து நல்லா நல்லது தான், வரவேற்கத்தக்கதாக. இருந்தாலும் அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு உள்நோக்கத்தோடு தான் இவர் பார்க்க வேண்டிய ஒரு இதாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பதினெட்டு வயசு இரு பதினேழு வயசு அப்படிங்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னும் ரெண்டு ஆண்டுகள் வரும்போது இவங்கெல்லாம் வாக்காளர்கள். இது ஒரு வாக்கு வங்கிக்கான ஒரு அடையாளம் தான் பார்க்கணும். அப்படியும் எடுத்துக்கலாம். இது ஒரு பத்திரிகையாளர் நான் பார்க்குற போது அதையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இவர் இன்னைக்கு வந்த ஒரு ஸ்டைலு மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமாக பேக்ரவுண்டு, மஞ்சள் பேக்ரவுண்டு, அந்த இதெல்லாம், அப்புறம் குங்குமம் போட்டு வச்சிருது.
சந்தனம்லாம் வச்சிருந்தாரு.
இது சில அடையாளங்களை குறிக்குது. ஏன்னா வந்து அவர் வந்து சர்ச்சைக்குரிய சில மத ரீதியாகவும் இதெல்லாம் ஏற்கனவே அவர் வந்து அடிபட்டு வந்திருக்காரு.
ஜோசப் விஜய்னு அடையாளப்படுத்தப்பட்டாரு. ம் ம்
ஆ கரெக்டாக சொன்னீங்க. அது வந்து ஏன்னா இது வந்து எச் ராஜா அப்படிங்கிறவர் வந்து bjp அவர் தான் வந்து அவர் முதல் முதல்ல அடையாளம் கண்டு இப்படி சொன்னார். ஆனால் வந்து அது வரைக்கும் விஜயை பற்றி யாருக்கும் எதுக்கு வித ஒரு ம மத ரீதியாகவோ இல்லை சமூக ரீதியாகவோ யாரும் அவர் அடையாளம் காணுங்கள. அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இப்படி இவர் தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்காக ஒரு புது ரூட் எடுத்து வந்துருக்காரு தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட இப்போ இந்த சமீப காலமாக நீங்கள் சொன்னீங்களே விஜய் விஜய்ன்ட்டு, அவரோட பிறந்தநாள் வந்துச்சு. அதுக்கு வந்து இப்போ அரசியல் கிளைமேட் அரசியல் கிளைமேட் ரொம்ப மாறிட்டு வருதுன்னு சொல்லணும்.
யார் கொண்டாட வேணான்னு சொல்லிட்டாரு.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது திருமாவளவன் வந்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிக்கிறார். எப்பவுமே சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து இப்போது ட்ரெண்டுகள் கொஞ்சம் மாறிட்டு இருக்கிறனால இவர் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுனால இப்போ அவர் வாழ்த்து சொல்கிறாரு ஒன்று. ரெண்டாவது seeman வாழ்த்து தெரிவிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி முன்னாள் முதலமைச்சர் edappadi palanisamy அவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாரு. அவருக்கு அதுக்கு திருப்பி நன்றி தெரிவிச்சுக்கிறாரு. இதெல்லாம் வந்து பார்க்குற போது ஒரு அரசியல் கிளைமேட் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையாக இருக்குது.
ஆனால் முதல்ல வந்து சீமானுக்கு மட்டும் மாறி மாறி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறது இருந்தது.
ம்
இப்போ ராகுல் காந்திக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு.
ம்
ஸோ இன்னொன்று, இன்னைக்கு பேசின பேச்சு, அந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூல பேசின பேச்சு எப்படி பாக்குறீங்க? திமுக தான் தன்னுடைய எதிரின்றதை அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரா?
அதாவது இவர் வந்து வர்த்தக ரீதியாக ஒரு நடிகராக இருந்துட்டு இருக்காரு. ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாரு அப்படின்னு ஒரு தகவல் எல்லாம் வருது. அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல. இருந்தாலும் வந்து அதையெல்லாம் வித்துட்டு விட்டுட்டு இப்போ வந்து ச அரசியலுக்குள்ளே புகுற போது இவர் வந்து சில இழப்புகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதில் வந்து அதுக்கு தயாராக இருக்கணும் விஜய் ஒன்று. ரெண்டாவது, அரசியலுக்குள்ளே விழுந்துட்டா யாராக இருந்தாலும் அதாவது என்ன சொல்லுவாங்களே, இந்த கவுண்டமணி பாணியில் சொன்னோம்னா சொம்பு விட்டு தண்ணி எடுக்கிறதுனா சவுண்டு வரத்தான் செய்யும், அடி வாங்கத்தான் செய்யுங்கிற மாதிரி இவர் வந்து விமர்சனம் கூட ஆளாவார் அப்படிங்கிறது தான். ஆனால் இன்னைக்கு வந்து ஸ்லேடையாக ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறார். இது கவனிக்கப்படக்கூடிய ஒன்று. ஏன்னா இப்போ எல்லா துறைகளும், படிப்பு துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா அறிவியல், வேதியியல், இயற்பியல், பூவியல் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது. துறை தலைவர்கள் நல்லா ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஸ்லேடையாக பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, அரசியல் தலைவர்கள் சரியில்லை, இங்கே நல்ல தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறாரு. அதாவது உலக ரீதியாக பார்க்குற போது, உலக தோன்றல்கள் பார்க்குற போது அரிஸ்டாட்டில் உள்பட ரூசோ, பிளாட்டோ, இப்படி பல தலைவர்கள், மார்க்ஸு, பெரியார், அது வரைக்கும் இப்படி இப்படி பல தலைவர்கள் இங்கே வந்துட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் வந்து கிட்டத்தட்ட இங்கே தலைவர்கள் சரியில்லை அப்படிங்கிற போது இது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா விஜய் பார்வையில் இங்கே வந்து தலைவர்கள் சரியில்லையா, முதல்வர் ஸ்டாலின் சரியில்லையா, edappadi palanisamy சரியில்லையா, இந்த மாதிரி கேள்விகள் நம்ம முன்ன.
ஏன்னா அவர் ஓப்பனா இங்க நல்ல தலைவர்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், அது கவனிக்கப்பட வேண்டியது. ஏன்னா இப்போ தலைவர் யார், தமிழ்நாட்டுக்கூட தலைவர் யார், முதல்வர் யார்? ஸ்டாலின் தான். அப்போ ஸ்டாலின் சரியில்லைங்கிறது சொல்லாமல் சொல்கிறாரு தான் நம்ம எடுத்துக்கணும்.
அவரும் இன்னொன்று ஒன்று பார்த்தா ரஜினியோட ஸ்கிரிப்டை கொஞ்சம் திருப்பி போட்ட மாதிரி இருக்கு. அதாவது நைன்டிஸ் இறுதியில அதாவது வெடிகுண்டு கலாச்சாரம் ஜாஸ்தியா இருக்கு.
ம் ம்
இப்ப இவர் சொன்னது வந்து இந்த மது, கஞ்சா பொருட்கள், போதைப் பொருட்கள் கலாச்சாரம் ஜாஸ்தியா இருக்கு, எனக்கு வருத்தமா இருக்கு, தமிழகத்தை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. அன்னைக்கு ரஜினி சொன்னதும் இவர் சொன்னதும் அதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் கொண்டு வராங்களா?
அதாவது ரஜினி கூட அன்னைக்கும் சொன்னது இன்னைக்கும் சொல்கிற ரஜினி கூட இவரெல்லாம் ஒப்பிடவே முடியாது. ரஜினி என்னன்னு கேட்டிங்கன்னா கலைஞர் மேடையில் வச்சு ஜெயலலிதா விமர்சிப்பார், விம ஜெயலலிதா மேடையில் வந்து கலைஞர் விமர்சிப்பார். ஆனால் கலைஞர் மேடையில் கலைஞரவே விமர்சிக்கிறாரு, ஜெயலலிதா மேடையில் ஜெயலலிதாவே விமர்சிக்கிறாரு. இவ்வளோ இப்படி ஒரு நடிகர் யாருன்னா உலகத்திலேயே யாருன்னு கேட்டிங்கன்னா ரஜினிகாந்த் மட்டும்தான். அந்த அந்த தெம்பு திராணி அவருக்கு மட்டும்தான் இருக்குது, தில்லு அவருக்கு மட்டும்தான் இருக்குது.
தில்லு
ஆனால் ஒரு வார்த்தை இவர் பேசுறதுக்கே பயந்துக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாரு, கிட்டத்தட்ட நைன்டிஸில் தான் பாஷா படம் வந்தபோது தான் பிரச்சனையாச்சு. அப்போ வந்து வெடிகுண்டு கலாச்சாரம் உருவாச்சு நைன்டி நைன்டிஸில் நைன்டி ப்ளஸில். அப்போது வந்து வெடிகுண்டு கலாச்சாரம் உருவாகிறதுக்கு காரணமே அதிமுக அரசு தான் சொல்லி வெடி வெடிச்சார். அப்போ வந்து ஜெயலலிதா இவரோட வெயிட் தெரியாமல் ரஜினி கூட ஃபைட் பண்ணி அது பெரிய பின்னடைவு ஏற்பட்டுச்சு. நைன்டி சிக்ஸில் நைன்டி ஒன் டு நைன்டி சிக்ஸில் அந்த ஆட்சி முடிகிற ஓரத்தில் தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் நான்
இன்னொன்று ப்ரெஸ் மீட் வச்சு மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுன்னு அந்த ப்ரெஸ் மீட் வைக்கும் போது பந்து மாதிரி இருந்தது தமிழ்நாடு முழுக்க. மவுண்ட் ரோடெல்லாம் எம்டியாக இருந்தது.
ஆமாம், ரஜினிக்கு வந்து அந்த அளவுக்கு டிஆர்பி ரேட் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அவர் நடிப்புலையும் சரி செய்திலையும் சரி எங்கே வந்தாலும் ரஜினி வந்து தலைப்பு செய்தி தான். ரஜினி கூட யாரையுமே ஒப்பிட முடியாது ஒன்று. ரெண்டாவது அதை அது ஒரு வேகம் இருக்குது அவர்கிட்ட. அந்த மேடையில் ஒரு பேசுகிற போது ஒரு வேகம் இருக்குது ரஜினியை வச்சுக்கிட்டு. ஆனால் ஒரு டைம் வந்து ஜெயலலிதா கூட பண்ணாங்க. ஒரு நேரு ஸ்டேடியத்தில் பேசிட்டு இருக்கிற போது ரஜினியை நோஸ் கட் பண்ணணுங்கிறதுக்காக இவங்கெல்லாம் பேச விட்டு கடைசியில் நன்றி உரை ஜெயலலிதா பேசுனதுக்கப்புறம் தான் நன்றி உரை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரஜினியை கடைசியில் பேச வச்சாங்க. ஆனால் கூட்டம் ஒரு சில்லி ஒரு ஆள் கூட நகரல, கடைசி வரைக்கும் உட்காந்துட்டே இருந்தாங்க. ஆனால் ஜெயலலிதா பேசி முடிச்சு ரஜினியோட பேச எழுத ஆரம்பிக்கிற போது அவ்வளவு கிளாப்ஸ், ரஜினி அவ்வளவு ஆரவாரம்.
விசில் ஆரவாரம்.
அது வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து முகம் செவந்து போச்சு, இந்த அளவுக்கு அப்படிங்கிற மாதிரின்னு. ஆனால் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் விஜய்க்கு வந்ததே இல்லை. விஜயும் தேடி போனதில்லை. இனி தேடி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம், ஒருவேளை வரலாம். வந்தா
ஏ விஜய் அவர்களுக்கு அந்த தலைவா படத்துல டைம் டு லீடுன்னு போட்டு கொடநாடுல போய் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணதா ஒரு செய்தி இருக்கு.
ஆமாம்
ஜெயலலிதா அம்மையார் முதல்வரா இருக்கும்போது
இருக்கு இருக்கு இருக்கு. அதாவது ஜெயலலிதாவும் சரி modi யும் சரி இவராகத்தான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கேட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் ரஜினிக்கு அப்படி இல்லை. ரஜினிக்கு வந்து அவருக்கு வீட்டுக்கு அவர்கிட்ட டேட் கேட்டு டைம் கேட்டு வருவாங்க.
அவர் வீட்டுக்கு தேடி வருவாங்க.
அந்த மாதிரி சூழ்நிலை தான் ரஜினி. ரஜினி வந்து மாஸ் லீடர். இது மட்டும் இல்லை, ஆசியாவிலேயே ஒரு அதாவது பவர்ஃபுல்லான மேன் யாருன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் அதை லிஸ்ட் எடுத்தாங்க. ஜாக்கி சான், இவர் அமிதாப் பச்சன் உட்பட ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. அதில் வந்து ரஜினி தான் முதல் இடத்துல இருந்தார். ஸோ வந்து ரஜினி வந்து அது ஒரு இவர் கூட எல்லாம் கம்பேர் பண்ணவே முடியாது. ஆனால் விஜய் வந்து அந்த மாதிரி ரூட் எடுக்கிறேன்னு சொல்கிறது வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. விஜய் வேற, ரஜினி வேற. அதனால் விஜய் வரட்டும், வேண்டான்னு சொல்ல வரல. அரசியலில் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம் அப்படிங்கிறதா கருத்து. விஜய்க்கு சில இளைஞர்கள் செல்வாக்கில் இருக்கலாம், இல்லைன்னு நம்ம மறுக்கிறதுக்காக இல்லை, இருக்குது இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா வந்து சீமானே வந்து என் தம்பி இளவல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவருக்கும் ஒரு இதை போடுறாரு. அதாவது அவருக்கும் ஒரு தேவை ஏற்படு அப்படிங்கிற ரீதியில் வந்து அவரும் கேட்குறாரு.
என்ன போட பிட்டு போடுறாருன்றீங்களா?
ஆமாம், என் தம்பி இளவலுக்கு வந்து இது பாராட்டக்கூடிய விஷயம். இது வந்து அதாவது ஏழை பிள்ளைகளுக்கு வந்து கிராம சூழ்நிலையிலேருந்து படிக்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு வந்து நீங்கள் இப்படி வந்து வைரமும் தங்கமும் கொடுத்து இது பண்ணுறீங்க, உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயம்னு சொல்லிட்டு அவர் seeman வந்து உடனே அதில் பேசுகிறார்.
தங்க தளபதின்ற அளவுக்கு ஏதோ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம், இல்லை என் தம்பி இளவல் thalapathy அவருக்கு நன்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்லிக்கிறாரு.
ஆ
ஏன்னா அவர் ரெண்டு பேருமே திரைத்துறையில் இருந்தவங்க, அதனால் அவங்களுக்குள்ள ஒரு பாசங்கள் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் நம்ம நோட் பண்ணணும், விஜய் வந்து இன்னும் இது வரைக்கும் ஓப்பனாக seeman கிட்ட பேசுனது இல்லை. என் அண்ணன்.
seeman தான் எல்லா பிரஸ் மீட்லயும் என் தம்பி என் தம்பி அவர் வந்தாருன்னா பார்க்கலாம். ஆனா விஜய் வந்து சந்திப்பு நடந்தது இருக்கு, அதெல்லாம் ஒரு செய்தியா தான் இருக்கு தவிர விஜய் வாய் திறந்து ஒரு வாட்டி வாழ்த்து தெரிவிச்சாரு, அதுக்கப்புறம் எதுவும் சொல்ல. ஆனா வந்து ரூட் வந்து அவர் மூணு பக்கமும் தெளிவா போடுற மாதிரி இருக்கு விஜய்.
ஆமாம், என்றைக்குமே வந்து ஒரு அரசியல் தலைவர் வர்றாங்கன்னா அவருக்கு ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து கூட வச்சுக்கிறதாகவும் ரிட்டையர்டு ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் இருக்கிறதாகவும் அவர் தான் கைடு பண்ணுறதாகவும் சில தகவல்கள் வருது.
ரிட்டையர்டு
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அதே சமயத்தில்
பதவியில இருக்கிற சில அதிகாரிகளும் அவருக்கு உதவி செய்யறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ஆ இப்போ இருக்கிற பிரசன்ட் தலைவர்களும் அவருக்கு அது இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா இப்ப இவங்க துண்டு போடுற மாதிரி இப்ப கரண்ட் அரசு அதிகாரிகளும் அந்தந்த சைடு துண்டு போட்டு வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ தெரியாமல் இல்லை, அவங்களுக்கு உளவுத்துறை எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்திருப்பாங்க.
அது அரசுக்கும் தெரியும். ம்
ஆனால் இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா சில அதாவது அரசியலில் வந்து வன்மத்தை கக்கிற அரசியல் வேற, சும்மா விமர்சிக்கிற அரசியல் வேற. ஆனால் இப்போ சமீப காலம் வந்து வன்மம் அதிகமாக போயிட்டே இருக்குது. எஸ்பெஷலி seeman உள்பட மற்ற தலைவர்கள் எல்லாமே போயிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இப்போ சட்டசபையில் வந்து புறக்கணிப்பு இந்த மாதிரி சா வேலைகளை நடந்துட்டு இருக்கிற போது இப்போ அதிமுக வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடனே எப்பவுமே பேசாதவர் வந்து ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பி அவர் கூட இரண்டாம் கட்ட தலைவர்களெல்லாம் seeman அனுப்பி அனுப்பி வைக்கிறாரு. இது வந்து நம்ம சர்வசாதாரணமாக பார்க்க முடியாது. அதே சமயத்தில் வந்து வீரவண்டியில் எனக்கு எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு ஓப்பனாக கேட்குறாரு.
விக்கிரவாண்டியில ஆ
ஆமாம், சாரி, விக்கிரவாண்டியில் விக்கிரவாண்டியில் அவர் ஓப்பனாக கேட்குறாரு, எனக்கு வந்து கொடுங்கன்ட்டு. அதை கூட பல கட்சிகள் வந்து பயங்கரமாக விமர்சிக்கிறாங்க. ஆதரவு கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை, இடைத்தேர்தல் வருது, அவங்க நிற்கல, எனக்கும் நீங்கள் ஆதரவு கொடுங்கங்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் பிரேமலதா விஜயகாந்த் ஆகட்டும் எடப்பாடி ஆகட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி நாசுக்கான பதில்கள் சொன்னாங்க. இது வந்து அரசியலில் வந்து ஒரு நாகரிகமான ஒரு விஷயமாக தான் பார்க்குறோம். ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இப்போ இரண்டாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு காலடி எடுத்து வைக்கிறார் அப்படிங்கிற ஒரு இப்போ ஒரு இதாக இருக்குது. அவர் படமும் வரப்போகுது, அவரோட கோட் படமும் வரப்போகுது.
கோட்டு
ஆமாம், அது வந்து பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இதை எடுத்து இது பண்ணிக்கிறாங்க. இது வா வாழ்த்துக்கள் வரட்டும், நல்லா விஜய்கிட்டு வர. அதே சமயத்தில் வந்து விஜய் வந்து சில அணுகுமுறைகள் இப்போ வந்து கூட கேட்டார், கஞ்சா பிரச்சனையை பற்றி சொல்லிக்கிறார், போதைக்கு அடிமையாகக்கூடாது பிள்ளைகளெல்லாம் அப்படின்னு மாதிரி சொல்லி சொல்லிக்கிறாரு. ஆனால் வந்து எந்த ஆட்சியாளனும் வர்ற போது அந்த சொல்லித்தான் வர்றாங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அதை எப்படியெல்லாம் ஒழிக்கிறது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறதில்ல. அது பாட்டுக்கு ஒரு புற்றுநோய் மாதிரி வளர்ந்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறது ஒழிஞ்சு யாரும் அழிச்சதாக இதுனா வரைக்கும் இல்லை.
இல்லை, இப்போ அதே மாதிரி இப்போ இந்த விழாக்கு வந்தவங்ககிட்ட சில பேர்கிட்ட நம்ம பேசும்போது விஜயோட ஸ்பீச் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப கவர்ந்துருக்கான், ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாரு, அதுவும் வந்து ஒரு உறுதிமொழியெல்லாம் எடுக்க சொல்லியிருக்கிறாருல.
ஓ ஓ
அதே மாதிரி சில பெற்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் இந்த மாதிரி பண்றது தான் நடிக்கிற படங்களை அவரை ஃபாலோ பண்ணணும், ஒரு இப்போ ஒரு படம் வந்ததுல வந்து உச்சகட்ட கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணாரு.
ஓ
அந்த வார்த்தை வந்து இவரோட ஸ்டார் டேமுக்கு இவரோட ஸ்டைலுக்கு அது சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம்.
அப்புறம் அதே மாதிரி இவர் வந்து இப்போ வரப்போகிற யங் டேரக்டர்ஸுக்கு இவர் பண்ணி இவர் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கலாம். இனிமேல் வரப்போகிற படங்களை கஞ்சா அடிச்சாதான் ஹீரோ, கஞ்சா கடத்தினாதான் ஹீரோயிசம், எல்லா சீன்லையும் தம்மும் தண்ணியும் மாற்றி மாற்றி அடிச்சாதான் ஹீரோயிசம், கெட்ட வார்த்தை பேசினாதான் ஹீரோயிசம்னு மனநிலையோட வர இயக்குநர்களுக்கு இவர் கிளாஸ் எடுக்கணும்னு அங்கே வந்த பெற்றோர்கள் தான் நமக்கு சொன்னாங்க.
அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படத்தில் ஒரு படத்துலையும் கூட சிகரெட் பிடிக்கிறதோ இல்லை மது அருந்துறதோ ஒரு காட்சி கூட இருக்காது.
அனுமதி கிடையாது.
இல்லை இல்லை அவர் அனுமதிக்க மாட்டார்.
அவர் அனுமதிக்க மாட்டார், அவரோட ஃபார்முலா அது.
ஆனால் அதே சமயத்தில் அவர் படம் வெளிவர போது சிவாஜி படம் வெளிவரும். சிவாஜி பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது எல்லாத்துலேயும் செய்வார். இயல்பான இதாக போயிட்டுருக்கு.
ம்
ஆனால் இந்த ஹீரோ இப்படி நடித்தார், இப்படி நடித்தார். இன்னும் சில ஹீரோர்கள்லாம் வந்துக்கிறாங்க. இப்போ கார்த்திக் ஆகட்டும், மற்ற சிவகார்த்திகேயன் ஆகட்டும், அவங்கெல்லாம் வந்து இப்போ எந்த படத்துலையும் அவங்க ஆமாம் நடிச்சதே இல்லை.
புகைப்பழக்கம் பிடிக்கும் காட்சியில் நடிச்சதே இல்லை.
இது வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ ஆனால் சமயத்தில் வந்து விஜய் வந்து இந்த லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து அந்த அந்த போதையாக இருக்கிற ஒரு படத்தில் நடிச்சார். ஃபுல்லாகவே போதையாக ஒரு தலையை வந்து பரட்டை தலையை வச்சு குளிக்காம
ஏன்னா இவர் சொன்னா கேட்பாங்க டேரக்டர்ஸ்க்கு. இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். ஏன் ரஜினிக்கு வந்து பாமக ராமதாஸ் சொல்லி அவர் அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணார். இவருக்கும் anbumani ramadoss கிளாஸ் எடுத்து ஒரு ஒரு அறிக்கை விட்டு நான் அந்த மாதிரி பழக்கத்தில் அந்த மாதிரி படங்களை நடிக்க மாட்டேன்னு சொன்னார்.
அதுக்கு
ஆனால் இவர் இந்த மாதிரி பண்ணுறதே வந்து ஒரு வேதனை ஏற்படுத்துதா பெற்றோர்கள் தான் தெரிவிக்கிறாங்க.
What ever it is எப்படியோ போட்டு இனிமேற்கொண்டு ஒரு கட்சி தலைவர் ஆகிட்டார். தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி தலைவர் ஆகிட்டார்.
மற்றவங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கணும்.
இனிமேல் அந்த சிகரெட் பிடிக்கிறவோ இல்லைன்னா மது அருந்தவோ அந்த மாதிரி காட்சிகளெல்லாம் இவர் நடித்தாங்கன்னா இவரை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து ரொம்ப அதாவது தவறான பாதைக்கு போவாங்க. ஏற்கனவே ஒரு அட்வைஸ் பண்ணிட்டாரு, இனிமேல் அதை செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து ஒரு விழாவில் பேசுகிற போது இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் கூட சொன்னார், thalapathy நீங்கள் ஏதோ நீங்கள் உங்கள்கிட்ட இளைஞர்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் ஏதோ ஒன்று வாங்கலை அப்படின்னாரு. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த வார்த்தை சொன்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்கள்கிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்க, நல்ல விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் கரெக்டாக வாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இனிமேல் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேலெல்லாம் விஜயெல்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. பொது இடத்துல வர்றவர் ப பல கூட்டங்களை சந்திப்பார், பொதுமக்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலெல்லாம் இருக்குது. அதை தவிர்த்துக்கு தவிர்க்கிறதுக்கு வந்து அவருக்கு நல்ல பாதையை ஏற்படுத்துங்கிறதா நம்மளோட ஒரு அஜெண்டாவாக தெரியுது.
இல்லைப்பா, அவர் நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்றத சொல்ற ஸ்டாண்டு மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாரு மெசேஜ்?
அதாவது ஏற்கனவே இப்போது ஜெயலலிதா அம்மா
அது அவர் டார்கெட் அந்த யங்ஸ்டர்ஸ். ஏன்னா அந்த பதினேழு வயசு முடிஞ்சு பதினெட்டு வயசுக்குள்ள வராங்க. அதே மாதிரி நம்ம சோர்ஸ் படி இன்னொரு விஷயம் விசாரிக்கும் போது விஜயம் வந்து ஆழம் பார்க்கறதுல ரொம்ப தெளிவாக இருக்காராம். எடுத்தோம் கவுத்தோம் நம்ம செக்ரட்டரி ஃபோட்டோ போட்டு டேரெக்டாக வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து அதுல சிஎம் பாண்டிச்சேரிக்கு சிஎம் ஆயிடுவார், நம்ம சிஎம் ஆயிடுவோன்ற கனவு இல்லை. முதல்ல இருந்திருக்கலாம், ஆனா இப்போ வந்து தெளிவா இருக்காரு. இன்னொன்னு, seeman பக்கம் போனா யார் கட்டுப்பாட்டுல இருப்ப முடியுன்ற ஒரு ஒரு சின்ன விவாதமும் போயிட்டு இருக்கான். ஸோ எடப்பாடியும் வந்து இந்த பக்கம் ஒரு ரூட் விடுறாரு. அதாவது ரஜினி ஒரு காலத்துல சிதம்பரம் அவர் சொல்லுவாரு, அப்புறம் வைகோ அவர்கள் சொன்னார் ரஜினியோட வாய்ஸ் எங்களுக்கு தான், ரஜினியோட வாய்ஸ் எங்களுக்கு தான் எலெக்ஷன்ல ஒவ்வொரு இப்போ அந்த மாதிரி டிமாண்ட் கிரியேட் பண்றாரா. ஆனா இவரோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தாண்டி அடுத்ததுக்கு தான் அவரோட நேரடி டார்கெட்டுன்னு சொல்றாங்க.
அதாவது இப்போ வந்து வயது ரீதியாக வந்து என் தம்பி என் தம்பி அப்படிங்கிறது வந்து விஜய் அவர் சொல்கிறாரு ஒன்று.
அதாவது சிஎம் டார்கெட்டு
ஆனால் அடிக்கடி அதை யூஸ் பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு கட்சியோட ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சிங்கிறது. ஆனால் வந்து அதை குறைச்சிக்கிறது அவருக்கு சீமானுக்கு நல்லது. ஏன்னா இவர் வந்து இந்த ஸ்டேட்டில் வந்து அண்ணன் என் அண்ணன் அண்ணன் அப்படின்ட்டு ஒரு வகையில் அவர் சொல்லலைங்கிறது நீங்கள் ஆமாம் சொல்லலை அப்படிங்கிற போது நாம் குறிப்பிட்ட போது இப்போ நீங்கள் தான் போய் அங்கே போய் அவர்கிட்ட கேட்குறீங்க கேட்குறீங்க வாங்க வாங்க வாங்கங்கிற மாதிரி இருக்குது.
விஜய் அவர்கள் சொல்லல, குறிப்பிடவில்லை.
ஆனால் அதே சமயத்தில் சீமானை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் அவங்களும் என்ன அண்ணன் எப்போ பாரு அப்படியே சொல்லிட்டு இருக்காரு, வந்தால் வரட்டு வராட்டி போட்டு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கும் உருவாக்கலாம். அவங்களும் தெரியல. ஏன்னா வந்து இறங்கி ஆமாம் ஆமாம் ஏன்னா seeman வந்து இப்போ ஒரு இப்போ இருக்கிற ஒரு ஒரு அரசியல் தலைவரில் ஒரு அறிவுமிக்க ஒரு தலைவர் தான் அவர்.
seeman ஏன் கெத்த விட்டு இறங்கி போறாருன்ற ஒரு பேச்சும் வருது. சோலோவா தான் வராரு.
வந்து நான் இல்லை அப்படின்னால சொல்ல முடியாது. எந்த துறை எடுத்துட்டாலும் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தலைவர் தான் seeman. அந்த வகையில் வந்து அவர் கூட ஒப்பிடுற போது, விஜய் கூட ஒப்பிடுற போது seeman வந்து கொஞ்சம் ஒரு படி மேலே தான் இருக்கிறாரு. ஆனால் அதை குறைச்சிக்கிறது நல்லதுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு இடத்துல பொது அரசியல் வந்ததுக்கப்புறம் என்னதான் தம்பியாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் ஒரு ஒரு இமேஜ் இருக்குல்ல, அதை காப்பாற்றணும். அதே வந்து கண்டினியூஸ் இவர் seeman அவர்கள் அதை கட்டி காத்தாருன்னா அவருக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். ரெண்டாவது, எடப்பாடி அவர்கள் தெளிவான அரசியல் பாதையை நோக்கி போயிட்டு இருக்காருன்னு சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா யாருக்கு எப்படி எங்கே இடம் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியுது, யாரை எப்படி தூக்கி நிறுத்தணும், அவருக்கு அளவீடு வச்சு தான் அரசியல் பண்ணுறாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அந்த விஷயத்தில் ஒரு அறிவாளியாக இருக்கிறவர் edappadi palanisamy அவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா சும்மா அவர் பேசுகிறாரா, வாழ்த்து தெரிவிக்கிறாரா, அவ்வளோதான். அவருக்கு வந்து நன்றி வணக்கம் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பாஷையில் மட்டும் சொல்லிட்டு அப்படியே விட்டுறாங்க. ஏன்னா அதே சமயத்தில் ஒரு சில விஷயங்கள் பேசுகிற போது வேணால் தடுமாறலாம் எடப்பாடி, ஆனால் அரசியல் கணக்கு போடுறதுல கில்லாடி அவர். தனியாக உட்காந்து யோசனை பண்ணி என்ன பண்ணணுங்கிறது. ஏன்னா அவர் முக்கோணம் எதிர்கொண்டு முக்கோணத்தில் தாக்குதல் எதிர்கொண்டுட்டு இருக்காரு பல கோணங்கள். அதோ அதோ சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஒரு கோணத்தில் வந்து அவரோட பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது உள்ளுக்குள்ளே இருக்கிற தொண்டர்கள் சில பேர் எஸ்பி வேலுமணி மாதிரி ஒரு தொண்டர்கள் எல்லாம் வந்து அவர் குடைச்சல் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாருன்னு பின்னாடி வந்து அறிவாளி மாதிரி எஸ்பி வேலுமணி வந்து சொல்லிட்டே இருக்கிறாரு. அது வந்து அவர் கோவம் வந்து கிட்டத்தட்ட அவர் இடையில வந்து ஒரு டைம் லாஸ்ட் டைம் திட்டாரு. அது ஒரு இது இருக்குது. அவர் மூணாவது தொண்டர்களுக்குள்ளேயே பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் கட்சி நிர்வாகிகளை எஸ்பி இந்த விழுப்புரம் வி சி சண்முகம் அவங்க மூலமாக அந்த மாதிரி ஆளுகளை சமாளிக்கிறது. பல கோணங்கள் இப்படி சமாளிச்சிருக்காரு. ஆனால் வந்து இப்போ விஜய் அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட விஜய் வந்து admk கூட நெருங்குறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் இருக்குது. அது நம்ம நம்மளோட பார்வையில் ஒரு பத்திரிகையாளரை பார்க்குற போது அவருங்க கூட கூட்டணி அமைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆனா இன்னொரு பக்கம் விஜய், திருமாவளவன், seeman இந்த மும்முனை தாக்குதலை வந்து திராவிட கட்சிகளுக்கு சவாலா இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
நிச்சயமா நீங்கள் சொல்றீங்களா திருமாவளவன் ஏ சொன்ன மாதிரி அப்போ பல கோணங்கள் அவரும் சிந்திச்சு மூணு.
அவர் கிட்டத்தட்ட அதிருப்தியில இருக்கிறதா தான் ஒரு பேச்சு வருது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நமக்கு சீட்டு கம்மியாவே கொடுத்து கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து மற்றவங்க பிரச்சாரத்துக்கே நம்ம போயிட்டு இருக்கணுமா?
இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வன்னியரசு, சிந்தனை செல்வன், மற்றவங்க தலைவர்கள்லாம் வந்து அவங்க கூடவே உட்காந்து பேசிட்டு இருக்காரு. திட்டத்தட்ட பேச விடுறாரு அவர். அடுத்து வந்து நம்ம திட்ட இலக்கு நேரம் வேற இருக்கணும். ஏன்னா வந்து ரெண்டு சீட்டு வந்து இப்போ அரசியல் அங்கீகாரம் பெற்றாச்சு கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அடுத்து வந்து ஒரு பத்து ப பதினஞ்சு பேரத்தாவது அனுப்பணும் அப்படிங்கிறது அவங்களோட திட்டமாக இருக்குது. அது வந்து உகந்த கட்சி பார்த்தீங்கன்னா அதிமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவல் இருக்குது. இல்லைன்னா புதுசாக இவங்க கூட போவோம், யாரு seeman அந்த மாதிரி சீமானும் கூப்பிட்டுருக்காரு, எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் தான் அவரும் சொல்லிட்டு இருக்காரு.
ம்
ஏன்னா சீமா seeman வந்து
இல்லை, திருமாவளவனும் வந்து எனக்கு தோழமை உண்டுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், ஆனால் அவரு யாரையும் பகச்சிக்கல, அவரும் பகச்சு அது ஒன்று. அப்புறம் இவங்க இவங்களும் ஏடிஎம்கேயும் ஒரு பார்வையாக அவங்கள வந்து ஒரு வாஞ்சி வாஞ்சியோடு தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து தமிழகத்தில் அரசியல் கிளைமேட் கொஞ்சம் இப்போ வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறதா நம்ம பார்வையில் தெரியுது. ஆனால் அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி எப்படியோ அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக தலைமையிலான கூட்டணி வந்து கரங்கட்சியமாக எந்த வித இடரும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு ப இதில் பாதையில் போயிட்டு தான் இருக்கிறாங்க. இனி எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் வந்து ஒவ்வொருத்தர் வருவாங்க. இப்போ ரெண்டாயிரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்போ வந்து தமிழக ஜனநாயக பேரவைன்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் வந்தார். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் வந்தார். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் seeman வந்தார். அதுக்கடுத்து காம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த சமயம் வந்து வந்து இவர் கமலஹாசன் வந்தார். இப்படி பார்த்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் வந்திருக்காரு. ஏன்னா இது வந்து இது வந்து கேம் சேஞ்சர்னு சொல்லலாம், அரசியல் ஜோக்கர்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறது, இவங்க வந்து ஒரு துருப்புச்சீட்டாக கூட இருக்கலாம் இந்த இப்போ நான் வரிசை சொன்னவங்க. ஆனால் வந்து இப்போ ஒரு பெரிய அஜெண்டாவோட விஜய் வந்திருக்காரு. விஜய் ஒரு நடிகர், மாசுள்ள நடிகர் அப்படிங்கிற ஒரு ரீதியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிற்கிறார். இது எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும், பார்ப்போம்.
விஜய் வந்து ஒரு கேம் சேஞ்சரா இருப்பாரா, இல்லை கேம் ஸ்பாய்லரா இருப்பாரா, இல்லை அவரே ஒரு லெஜெண்டா வருவாரான்றது காலம்தான் பதில் சொல்லும்.
கண்டிப்பாக.
இது போறதுக்கு முன்னாடி ஒரு seeman அவர்கள் சொல்லியிருக்கிறாரா, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உதயநிதியை முதல்வராக விட மாட்டேன் அப்படின்னு விக்கிரவாண்டியில சொல்லியிருக்கிறாரு.
அதாவது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், அதாவது வந்து அரசியலில் வந்து விமர்சனம் இருக்கலாம், ஆனால் வன்மம் இருக்கக்கூடாது. வன்மம் இது இது நான் வன்மமாக தான் பார்க்குறேன். ஏன்னா உதயநிதி வந்து ஒரு அவங்க தாத்தா
ஏன்னா தாக்குதல் நடத்தலாம், பேச்சு ஒரு வன்மமா, அதாவது உச்சகட்ட வன்மத்தை கக்குற மாதிரில இருக்கு.
அதான் அதை நான் ஏற்றுக்கவே முடியாது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க தாத்தா நாற்பது ஆண்டு காலமாக அரசியல் இருந்தார். அதுக்கடுத்து அவங்க அப்பா வந்து ஒரு அஞ்சாண்டு காலமாக இருந்துட்டு இருக்காரு. ஏங்க பல முறை இருந்துட்டு இருக்காரு. அதோட வாரிசு தான் இவர். அந்த வகையில் பார்க்குற போது ஒரு வன்மத்தை கக்கி இது பண்ணக்கூடாது. இப்போ ஏதாவது தனிப்பட்ட முறையில் வந்து உதயநிதி போய் சீமானுக்கு ஏதாச்சும் இடைஞ்சல் செஞ்சாரா பண்ணாரா, அப்படி ஒரு வன்மத்தை கக்கி அந்த வார்த்தையை சொல்கிற அளவுக்கு அது கூடாது இருந்தால் நம்ம அரசியல் பார்வையாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து இந்த மாதிரி வன்ம பேச்சுக்களை வந்து சீமான் குறைச்சாருன்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு பக்குவப்பட்ட தலைவராக ஆவார் அப்படிங்கிறதா என்னோட பார்வை.
ஓகே, ரொம்ப நன்றி. நம்ம முடியறதுக்கு முன்னாடி Eagle view, கழுகு பார்வை, உங்களுக்கு ஏதோ நியூஸ் இருக்குன்னு சொன்னீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்வையாளர்களுக்கு.
எஸ் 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 அதாவது சென்னையில் ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு மாதவரம் பகுதியில் வந்து அந்த சிட்டா சிட்டால வாங்குறது, அந்த பட்டா வாங்குறதுல வந்து ஒரு பெரிய ஒரு போரை நடந்துட்டு இருக்கிறதாக சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. ஏன்னு கேட்டால் அங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் தாசில்தார் வந்து மோகனம்பாள் பெயர் கொண்டவர் தான் அவர். அவர் அது விசாரிச்சுக்கிட்டு அவர் வந்து ஏதோ பொதுமக்கள் கிட்ட, ஆமாம்மா, அவர் வந்து பொதுமக்கள் கிட்ட வந்து மாதவரம் மாதவரம் பொதுமக்கள் கிட்ட வந்து அந்த சிட்டா பட்டா அதுக்கெல்லாம் வாங்கிட்டு உடனே வாங்கிட்டு இப்போ திருப்பி மறுபடியும் வாங்கிட்டு அது பேரை மாற்றி கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு அதை கொடுத்து கொண்டு போய் இவரே வந்து அது பேரம் பேசிட்டு இது பண்ணுறதாகவும், அப்போ பொதுமக்கள் இதனால் பாதிக்கப்படுறதாகவும், வாங்கினதை வந்து சீல் வச்சு கொடுத்து கையெழுத்து போட்ட திருப்பி கொடுத்து திருப்பி வாங்கி பேர் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதுவும் ஒரு பைசா போடுறதாகவும், இதனால் பொதுமக்கள் மத்தியில் அது வந்து ஒரு கவனத்துக்கு கொண்டு போகணும் பொது இடத்துக்கு மேலிடத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு.
பேர்லாம் சொல்ல வேணாம், அதை விசாரிச்சுக்கிட்டோம். ம், ஸ்பெஷல் தாசில்தார். ஆ, மாதவரமா? ம், மாதவரம். ம்.
அதை பார்த்து மேலிடம் சரி செய்யணுங்கிறதா நம்மளோட கழுகு பார்வை, அதாவது ஈகிள் பார்வையில் நம்ம சொல்ல போகிறோம்.
நம்ம ஈகிள் பார்வையில் இன்னொரு நியூஸ் நம்ம ஏற்கனவே வந்து ஒரு நியூஸ் போட்டிருந்தோம்.
ஆமாம்,
அதில் வந்து குறிப்பிட்ட அதிகாரி வந்து அவர் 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 சைட்ல இருந்து இன்னும் சில நியூஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் இதை போடுங்க, Police department ஆ சொல்லுங்கண்ணே.
எந்த டிபார்ட்மெண்ட் சொல்லுங்கள்? எந்த department? Ah, very good very good.
ஆனால் நம்ம அதில் தெளிவாக இருக்கோம். யாரையும் வந்து பின் பாயிண்ட் பண்ணி இந்த போட்டுக்கணும்னா நியூஸை வந்து உடனே கண்மூடித்தனமாக வந்து வாந்தி எடுக்கிற கேட்டகரி நம்ம கிடையாது. ஸோ அதே மாதிரி இன்னொரு அதிகாரி வந்து முந்நூறு லாரி ஓடுறாரு, அது ஓடுறாரு, அதெல்லாம் எதுவும் நான் விசாரிக்கல, அது காதுலேயும் வாங்கிக்கல, அது யாரும் நம்ம சொல்ல வேணாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் ips ஆஃபீஸரு ஆ அது அது வந்து அதுவும் உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியல.
ips ஆஃபீஸரா? ஓ,
ஆனால் இவங்க சொல்றவங்க நீ உன் மூலமா சொல்லு, நம்மள ஒரு இதுவாக பார்க்குறாங்க.
ஒரு மெசஞ்சர் மெசஞ்சரா கொண்டு வச்சு.
மெசஞ்சரா மெசஞ்சரா நீ போய் சொல்லு அடி எதுக்குன்னு.
ஆ
இப்போ நான் ஒருத்தரை பத்தி இப்போ சொன்னல நியூஸை, அந்த நியூஸை வந்து அவருக்கு எடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க, பாருங்க ஜூடு வந்து இப்படி பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம். ஓ,
நான் தான் ஏற்கனவே அவருக்கு தான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். நம்ம தான் டேரெக்டாக எல்லாருக்கும் அனுப்பிச்சு வைப்போம். நம்ம வந்து இந்த ஒன்று இன்னொருத்தர் ஒன்றும் மறைச்செல்லாம் சொல்றதில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவரு thanks தான் சொன்னாரு.
ஏற்கனவே இல்லை, போன பதிவில் நம்ம இன்னொரு ஆஃபீஸர் அவர் ஏதாச்சும் ஓகே ஓகே.
போன பதிவில் ஒரு ஆஃபீஸரை சொன்னோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்க. தவறு நடக்கும்போது இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் வந்து பார்க்க கித்தாப்பான ஆஃபீஸர், அல்டாப்பான ஆஃபீஸர்னு சொல்ல முடியாது, வேலை அந்த அளவுக்குலாம் செய்ய மாட்டார். கொஞ்சம் பார்க்க ஒரு சுமாராக தான் இருப்பார். முக்கியமான இடத்துல உட்காந்துன்னு லாரி விடுறாராங்க,
எத்தனை லாரி?
எத்தனை லாரிலாம் எனக்கு தெரியல, லாரி ஓட்டுறாருன்னு மட்டும் கேள்விப்பட்டேன்.
லாரிகள் லாரிகள்
லாரிகள் அது ஆ அது அது நான் பெருசா சொன்னதான், லாரிகள் ஓட்டுறாராம். சரி, அதை வந்து யாரு எங்க ஓட்டுறாருன்னு உளவுத்துறை தான் கவனிச்சு அதற்கு ரிப்போர்ட் போட்டு அவங்களுக்கு நியூஸ் அனுப்பணும்.
லாரிகளை குவாரிக்கு இதுகளை எடுத்து வாவ்.
குவாரிக்கு லாரி ஓனா அவர் பேர்லயே ஓடுது, அவர் பேர்லயே அவங்க மனைவி பேர்லயே ஓடுதான். அவர் ஒரு பலே அதிகாரி.
ஏப்பா.
சரி, அதுக்கு மேல நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக போறத விட அதே மாதிரி அந்த கள்ளச்சாராய விவகாரத்துல நிறைய ஆபீசர் வந்து இவர் பேரை சொல்லியே அவர் பேரை சொல்லியே நம்ம கிட்ட கேட்கறாங்க. அது நம்ம வேலை இல்லை. சில பேர் பர்சனல் வெஞ்சன்ஸா வந்து நம்மளை யூஸ் பண்ண நினைக்கிறாங்க. அதுக்கு என்னைக்கும் ஜூடும் வரமாட்டான், இந்த ப்ளூ பிக்ஸும் வராது. இது ஸ்ட்ரைட்டா சொல்லிடுறோம். ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.